இப்படி வீடு துடைத்தால் தீராத துன்பம் வருங்க. இன்னைக்கு பெண்கள் வீடு துடைக்கிற விஷயம் அப்படிங்கிறதுல என்ன பெருசாக இருக்கும், வீடு சுத்தம் தானே பண்ணுறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதில் பயங்கரமான ஒரு சூட்சமம் இருக்குது. நம்ம வீடு மங்களகரமாக சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா வீடு துடைக்கும் போது மட்டும் இதை செஞ்சிடவே கூடாதுங்க. அப்படி செஞ்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தீராத துன்பத்துக்கு ஆளாக நேரிடும். என்ன மாதிரி துன்பம் வரும் அப்படின்னா, குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, அதுக்கப்புறம் உங்களுக்கு பொருளாதார சரிவு ஏற்படுறது, வேலை சரியாக கிடைக்காமலே இருக்கிறது, வேலைக்கு போகிற இடத்துல நிம்மதி இல்லாதது, சரியான அந்த வீட்டுக்குள்ள தூக்கம் இல்லாதது, உடல் ஆரோக்கிய குறைபாடு, இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி மாற்றின்னு வந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால நம்ம சின்ன விஷயத்த கூட நம்ம கவனமாக செஞ்சால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்காலத்தில் ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்க முடியுங்க. நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் கூட நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோங்க. அதனால அந்த தவறை நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சி நம்ம வாழ்க்கையில சுபிட்சமாக வாழ்றதுக்கான வழியை தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு வீடு அப்படிங்கிறது எப்போதுமே பொருட்களை வச்சு மட்டும் கட்டும் ஒரு இடம் அப்படின்னு நினைக்க கூடாதுங்க. அப்படி நினைச்சிங்கன்னா அது நிச்சயமா ஒரு நல்ல மனைக்கு அர்த்தமே கிடையாதுங்க. நீங்க அந்த காலத்துல வாழ்ந்தவங்களுடைய வீட்டுக்கு போய் பாருங்க. அவங்கள நீங்க வாங்க, நம்மளுடைய ஒரு பெரிய வீடு கட்டியிருக்கோம் வேற இடத்துல, நம்ம ஒரு சிட்டிக்கு போயிடலாம் அப்படின்னு கூப்பிட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வீட்டை நான் செங்கல் மணல்னால கட்டினது கிடையாது, என்னுடைய ஒவ்வொரு வேர்வையினாலும் ஒவ்வொரு ரத்தத்தினாலும் என்னுடைய ஒவ்வொரு ஆசையினாலும் பார்த்து பார்த்து கட்டின வீடு இது, அதனால இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயுமே வரமாட்டேன், நான் இறந்தா கூட இந்த வீட்டில தான் நான் இறக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லும் போதும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளையும் அவங்க மதிப்பாங்க. அதே மாதிரி ஒரே வீட்டில் ஒரு கணவன் இறந்துட்டாலோ மனைவி இறந்துட்டாலோ அந்த வயதானவர் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வாழ்ந்ததுக்கான தடயம் அந்த வீட்டில் இருக்கிறதாவும் அந்த வீட்டில் அவங்களே இறந்தவங்களும் தன்னோட இருப்பதாகவும் அவங்க எப்போதுமே நினைவுகள்ல இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்க போகும்போது இந்த இடத்துல தானே உட்காந்து சாப்பிட்டோம், இந்த இடத்துல தானே நம்ம பேசிக்கிட்டோம், இந்த இடத்துல தானே அவர் இப்படி கோவப்பட்டாரு, இந்த இடத்துல தானே இவர் சிரிச்சாரு, இப்படின்னு ஒவ்வொரு உணர்வுகளையும் அவங்க உணர்வு பூர்வமா உணர்ந்து அந்த வீட்டுல ரொம்ப மகிழ்ச்சியா அவங்க வாழ்வாங்க. அதனால வீடு அப்படிங்கிறது எல்லாருமே ஒன்னா இருந்து கொண்டு உண்டு உறங்கி தங்கள் வாழ்நாள்கையில நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நல்லபடியாகவும் வாழ நாம் அனைத்து அமைத்து கொள்ளும் ஒரு இடமாக அதை கருதினா மட்டும்தான் அந்த வீடு என்னன்னைக்குமே வற்றாத செல்வத்தோட மகாலட்சுமி கடாட்சத்தோடையுமே இருக்குங்க. இப்படி வீட்டை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொருத்தவருக்குமே இருக்குதுங்க. வீடு அப்படின்னாலே இதை பெண்கள் தான் செய்ய வேணும், இதை ஆண்கள் தான் செய்ய வேணும் அப்படின்னு எந்த பாகுபாடுமே வைக்காம இது நம்ம வீடு, இதை நாம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே ஒரே மாதிரியான எண்ணத்தோட வாழ்ந்தா இறைவனோட அனுக்கிரகமும் கிடைத்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஏற்ற இடமாக அந்த வீடு மாறுங்க. அப்படிப்பட்ட ஒரு வீட்டில் நாம அறியாம செய்யக்கூடிய சில தவறுகள் நம்ம பெரும் துன்பத்துக்கு ஆளாக்கி விடுதுங்க. தெரிஞ்சோ யாருமே எதையுமே செய்ய போறதே இல்லைங்க. அப்படி தெரியாம நம்ம என்ன தவறு செய்யறோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை நம்ம தொடர்ந்து அந்த தவறை செய்யறதுனால நமக்கு தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளும் இருக்குங்க. வீடு எப்போதுமே சுத்தமா இருந்தா மட்டுமே மகாலட்சுமியானவ அங்கு நிரந்தரமா தங்கி வாசம் செய்வார். இது எல்லோரும் நல்லா அறிஞ்ச ஒரு விஷயம்தாங்க. அப்படி ஒரு வீடு சுத்தமா இருக்க நாம செய்யும் முதல் காரியம் வீட்டை துடைக்கிறது. வீட்டை துடைக்கும் போது எதையெல்லாம் சேர்த்து துடைக்க வேண்டும் என்பது கூட இப்போது பெரும் அளவுக்கு எல்லாருமே தெரிந்திருக்குது. உப்பு, மஞ்சள் இது போன்ற பொருட்களை சேர்த்து துடைக்கும் போது கண் திருஷ்டி, தீய சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும் அப்படிங்கிறதும் எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா எதை வச்சு துடைக்கவே கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அது நாம உடுத்தி பழதாகி போன துணிகளை வச்சு கட்டாயமா வீட்டை துடைக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து நம்ம வந்து சூடான பாத்திரத்தை வந்து எடுக்கிறதுக்கு அல்லது நம்ம அடுப்படியை வந்து துடைக்கிறதுக்கு இப்படி அப்படின்றதுக்காகவே இதுக்காகவே வந்து நம்ம வந்து சின்ன குழந்தைங்க இருந்தாலோ இல்லை பெரியவங்களுடைய துணிகளையோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிழிச்சி அதை வந்து ஒரு டவல் மாட்டம் நம்ம யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து அதை செய்யாதீங்க. நாம் உடுத்தும் ஆடை வந்து பழையது வந்து ஆகிடுச்சு அப்படின்னா பெரும்பாலும் வந்து அதை வீடு துடைக்கிறதுக்கும் அடுப்பங்கரையில் கைப்பிடிக்கும் துணியாகவும் சில வீடுகளில் அதை வச்சு பூஜை அறை சாமி படத்தை கூட துடைக்கும் வேலைகளும் கூட இந்த துணியை பயன்படுத்துகிறாங்க. இது ரொம்ப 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 மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி இங்கே தவறுன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதையும் நான் சொல்கிறேங்க.
ஏன்னா நாம் உடுத்தும் ஆடைகளில் நம்மோட வியர்வை வாசம் அதில் ஒட்டி இருக்குங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் அதெல்லாம் துவைச்சி நல்லா க்ளீனாக காய வச்சு தாங்க இதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் அணியும் ஆடைகள் அவங்களோட மாதவிடாய் நேரங்களில் அதை போட்டுக்கிட்டு தான் வந்து அந்த ஆடைகளையும் அவங்களோட மாதவிடாய் நேரங்களில் அதை அணிஞ்சிருப்பாங்க. பொதுவாக நாம் அணிந்த துணியாவது நல்ல வஸ்திரம் கிடையாது. உடுத்தி பழையது அடைஞ்சு விட்டாலே அந்த வஸ்திரத்தில் தரித்திரம் தங்கிவிடும். அதனால தான் பெரும்பாலும் பூஜை நாட்களை புது துணி உடுத்தும் பழக்கத்தை வச்சிருக்கோம். இப்படி தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியும் வாழ்ந்திருக்காங்க. இந்த துணியை வச்சு நாம் வீட்டை சுத்தம் போது அதை நாம் எந்தெந்த நேரங்கள்ல எல்லாம் அணிந்து இருப்போம் என்று நமக்கே சில நேரங்கள்ல தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு துணியை வச்சு வீட்டை சுத்தப்படுத்தும் போது நிச்சயமா வீட்டில் நல்ல ஆற்றலோ தெய்வங்களோ வந்து தங்காது. அதற்காக நீங்க அந்த தண்ணீரில் எதை சேர்த்து இப்படி துடைச்சாலுமே கட்டாயமா எது நல்லதுமே நடக்காது. இப்போல்லாம் துடைக்கிறதுக்கு துணியை பெரும்பாலும் யாருமே உபயோகப்படுத்துறதே இல்லைங்க. ஆனா இந்த துணிகளை அடுப்பங்கரையில கைப்பிடி துணியாகவும் மற்ற இடங்கள்ல வந்து துடைக்க சின்ன சின்ன துணிகளாகவும் இதை பயன்படுத்துறாங்க. அப்படியும் பயன்படுத்தவே கூடாதுங்க. அடுப்பங்கரையில ஏன் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா, நாம சுவாமிக்கு படைக்க நெய்வேத்தியம் இந்த மாதிரி எல்லாமே படைப்போம். பொதுவாகவே தினமுமே செய்யும் உணவையோ நாம காகத்துக்கு வச்சு சாப்பிடும் பழக்கம் நிறைய பேருக்கிட்ட இருக்க தான் செய்யுதுங்க. அப்படி செய்யக்கூடிய உணவுல இந்த துணியை பயன்படுத்தி எடுத்து வச்சு சமைக்கும் போது அதுவும் நமக்கு சுத்தம் இல்லாம போய்விடுதுங்க. என்ன இந்த துணிகளால் கூட இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சில நினைக்க தோணும். ஆனா நாம ஒன்றும் இல்லை, சின்ன சாதாரண விஷயம் அப்படின்னு நினைக்கும் ஒண்ணுதாங்க நமக்கு பெரிய அளவுல துன்பத்தை தரும் அப்படிங்கிறத மறந்து விடக்கூடாதுங்க. இந்த ஒரு தவறை இனியுமே செய்யாதீங்க. இதுவரை ஒருவேளை நெஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேட்டு அதை தவிர்க்கிறது நல்லதுங்க. அப்படின்னா இந்த பழைய துணியெல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை பாத்ரூம் கால் மிதியாகவும் இந்த துணிகளை சேர்த்து வைத்து தலையணை போன்றவைகள் தைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இது போன்று நாம் அறியாமல் செய்யும் சின்ன சின்ன தவறுகளால் கூட நம்மோட பிரச்சனைகளை தீராம தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். இது போல தவறு நீங்க செய்து கொண்டு இருந்தீங்கன்னா இனியும் இந்த தவறை செய்யாம துன்பமற்ற வாழ்க்கை வாழுங்கள். வாழ்த்துக்கள். இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.